வணக்கம். நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும்னா useful nine six சேனலை பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். நீங்க யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நிறைய பார்க்கணும்னு விரும்பினா useful ninety six சேனலை பாருங்கள்.
வணக்கம், நான் உங்க புதிய நாயகம் பேசுறேன். நம்ம useful nine six சேனல் இன்னையோட வந்து ஒரு வருடத்தை முடிச்சுட்டு இரண்டாம் ஆண்டில் நம்ம அடியெடுத்து வைக்கிறோம். இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தோட உங்களோட நான் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். நம்ம வந்து ஒரு லட்சம் Subscriber தாண்டி நம்ம சேனல் ஒரு சாதனை படைச்சிருக்கு. ஏன்னா நம்ம ஆரம்பிக்கிறச்சே இந்த மாதிரி நம்ம நினைக்கல. நான் ஆரம்பிக்கிறப்போ ஒரு உத்வேகம் எனக்கு ஏற்பட்டது. அது வந்து அப்துல் கலாமோட வரிகள் தான். என்னன்னா, நம்ம வந்து துன்பத்தை பார்த்து பயப்படக்கூடாது, கஷ்டங்களை பார்த்து பயப்படக்கூடாது. ஏன்னா ஒரு சில ஜோதிடர்கள் சொல்லுவாங்க உங்களுக்கு நேரம் சரியில்லை அப்படி இப்படின்னு. அதெல்லாம் மாத்தணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தோட தான் நம்ம இந்த சேனலை தொடங்கினோம். இந்த சேனலை தொடங்கி அதே போல நம்ம சாதிச்சு காட்டியிருக்கோம். நிறைய பேர் வந்து உங்கள்கிட்ட பேசுறதுனால எங்களுக்கு பாசிட்டிவ் அதிர்வு வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, இந்த அப்துல் கலாம் பேசுனதை நான் பார்த்து அதை தினசரி நான் சொல்லுவேன் மனசுக்குள்ள. அந்த சொல்றதுனாலதான் எனக்கு இந்த ஒரு உத்வேக சக்தி ஏற்பட்டது. நீங்களும் அவர் என்ன பேசினாரு அப்படின்னு முதல்ல பாருங்க, வாங்க பார்ப்போம்.
மாணவனாக, ஒரு சயின்டிஸ்டாக, ஒரு ஜனாதிபதி ஆஃப் இந்தியாவாக, what's your special lesson you learned? What was the special lesson you learned?
Special Special lesson வந்து அதாவது வாழ்க்கையில் வந்து சில நிகழ்ச்சிகள் நடக்கும்.
Lesson.
நமக்கு பிடித்த நிகழ்ச்சி நடக்கும், சில சமயத்தில் நமக்கு பிடிக்காத நிகழ்ச்சிகள் நகலும் நகலும் நி நிகழும். அதனால நம்ம வந்து தைரியத்தோட அந்த நிகழ்ச்சியை நம் ஏற்று அது வெற்றியடைய வேண்டும். அதாவது இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை காணாது. அதாவது துன்பத்திற்கு துன்பம் கொடுக்க வேண்டும். அந்த அந்த கரை வேணும், அந்த சக்தி வேணும்.
அதே போல பாத்தீங்கன்னா நம்ம ஒரு லட்சம் Subscriber மேல தாண்டி நம்ம சேனல் வந்து சாதனை படைச்சிருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா எல்லாம் நீங்க தான். உங்களுடைய ஆதரவுனாலதான் அந்த சேனல் இந்த அளவு வளர்ந்து வந்தது. அதே போல பாத்தீங்கன்னா இந்த சேனல் நிறைய பேர் பிடிச்சிருக்குன்னு சொல்லி எங்களுக்கு வாட்ஸ்அப்லயோ தொலைபேசியிலயோ தொடர்பு கொண்டு சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. இதை பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் என்னோட வேண்டுகோள் என்னன்னா, நம்ம சேனல் வந்து உங்க நண்பர்கள் இவங்களுக்கெல்லாமே நீங்க கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. அப்பதான் உங்களுக்கு கிடைச்ச இந்த பலன் மத்தவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஒரு புண்ணிய காரியத்தை நம்ம எல்லாருக்கும் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப புண்ணியம். அதனால எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் எப்படி இந்த வீடியோவை பதிவிட்டு எல்லாருக்கும் தெரியும்னு நினைச்சனோ, அதே போல நீங்க பார்த்து பயனடைஞ்ச அந்த விஷயங்களையும் எல்லாருக்கும் நீங்க வந்து ஷேர் பண்ணி விடணும் அப்படின்னு அன்போட கேட்டுக்கிறேன். எல்லாரும் கேட்ட ஒரே ஒரு கேள்வி, உங்க குரு யாரு, நீங்க யார்கிட்ட இதெல்லாம் கத்துக்கிட்டீங்க இவ்வளவு தூரம் ஒரு தெளிவான ஒரு தன்மை எப்படி வந்தது, உங்க குரு யாருன்னு நாங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாங்க. ஸோ என்னுடைய குருநாதர்கிட்ட நான் வந்து இந்த முதல் ஆண்டு நிறைவு செஞ்சதுக்காண்டி, அதே போல ஒரு லட்சம் Subscriber வந்ததுக்காண்டி ஆசீர்வாதம் வாங்க போயிருந்தேன். பட் அவர் எங்களுக்கு ஆசீர்வாதம் வழங்கினாரு. அவரே கூப்பிட்டு என்னை பாராட்டினாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ வாங்க எங்க குருநாதர் யாரு அப்படிங்கிறத பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க புதிய நாயகம் பேசுறேன். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம சேனல் வந்து ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணியிருக்கு. அதை முன்னிட்டு எல்லாரும் ஒரே ஒரு கேள்வி கேட்டுட்டே இருந்தாங்க. ஆஹ் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் போட்டுட்டே இருக்கீங்க, உங்களுடைய குருநாதர் யாரு, இவ்வளவு தூரம் விஷயங்களை உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது யாரு அப்படின்னு கேட்டாங்க. இந்த ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபரை நம்ம ரீச் பண்ணியிருக்க இந்த நேரத்துல நம்முடைய குருநாதர்கிட்ட இன்னைக்கு ஆசீர்வாதம் வந்திருக்கோம். நம்ம பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய நம்ம ஐயா கணேஷ் ஐயா கிட்ட என்னுடைய ஆசீர்வாதத்தை வாங்கிட்டேன். இப்ப குருநாதருக்கு தான் நம்ம கொடுக்கணும், அவங்க நம்ம கொடுக்குறாங்க. இப்படி ஒரு சிறப்பான குருநாதர் அமைஞ்சது எனக்கு பெரிய புண்ணியம்.
இந்த அற்புத தருணத்துல இந்த புதிய நாயகம்ங்கிற ஒரு ஆன்மா இந்த useful nine six சேனலுக்கு கிடைச்சது நீங்க எல்லாம் செஞ்ச ஒரு பெரிய பாக்கியம். நானும் இவரோட சேர்ந்து எல்லா விஷயத்திலையும் பயணிக்கிறோம். குருநாதர்ங்கிறது ஒரு பெரிய, அவர் நினைச்சு அவர் ஒரு மனசுல உருவாக்கணுங்கிறது ஒரு அற்புத தருணம். இவர் இன்னும் வந்து கோடான கோடி மக்களுக்கு இன்னும் பயன்பெற பயன்பெறுகிற வகையிலும் நிறைய விஷயங்களை எல்லாருக்கும் கொடுக்கணுங்கிறது நம்ம எல்லாரோட அபிப்பிராயம். அதை ரொம்ப சிறப்பான முறையில இந்த புதிய நாயகம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இந்த useful nine six சேனல் ஆரம்பிச்சு இந்த மக்கள் இன்னும் கோடான கோடி பெற்று சிறப்பா வாழுங்கிறது நம்மளோட பெரிய அபிப்பிராயம், விருப்பம். அதை கண்டிப்பா அவர் செய்வாரு. எல்லாருக்கும் ரொம்ப ஆசீர்வாதம். வணக்கம். நைன் சிக்ஸ் சேனல்ல பயணிக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறிக்கொண்டு இந்த சேனலை ஆரம்பிச்சு இந்த புதிய நாயகம் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபரை நெருங்குறதுங்கிறது ஒரு சாதாரணமான விஷயமே கிடையாது. ஒரு விஷயத்தை ஒருத்தன் அஞ்சு அஞ்சு வாட்டி தொடர்றதுங்கிறது பெரிய விஷயம், ஐம்பது வாட்டி தொடர்றது பெரிய விஷயம், ஐம்பதாயிரம் வாட்டி தொடங்குறது பெரிய விஷயம். ஆனா ஒரு லட்சம் வாட்டி ஒரு லட்சம் Subscriber இதை தொடர்ந்து போறாங்கிறது அப்ப எப்பேற்பட்ட விஷயங்களை கொடுத்தாலொழியே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த நிலையில இந்த புதிய விஷயத்த புதிய புதிய நாயகம் புரட்சியா செஞ்சதுக்கு இந்த useful nine six பயணிக்கக்கூடிய Subscriber பெரும் பாக்கியம் செஞ்சிருக்கணும். இந்த நிலையிலையும் இனிமேல் இன்னும் கோடான கோடி இந்த உலகத்தில் இருக்க அத்தனை பேருக்கும் இது கிடைக்கணுங்கிறது அபிப்பிராயம். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சீக்கிரம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க ஒரு பெரிய ஒரு நிலையை அடைவீங்க. ரொம்ப சந்தோஷம். அத்தனை பேருக்கும் ஆசீர்வாதம். வணக்கம்.
வணக்கம். எங்க குருவை பார்த்தீங்களா? ஸோ ஒரு அற்புதமான ஒரு மனிதர் எனக்கு இறைவனுடைய அனுக்கிரகத்தால குருவா கிடைச்சிருக்கார். நம்ம பிள்ளையார்பட்டியில இருக்கக்கூடிய அந்த கணேசன் சுவாமிகள் அவர் வந்து உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயங்களையும் நமக்கு வந்து தெளிவாக சொல்லி புரிய வைக்கக்கூடியவர். அது போக இப்போ அவருடைய ஆசீர்வாதத்தோட நம்ம சேனல் இன்னும் பல மடங்கு வளரும் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
இப்போ நம்ம சேனலை பார்த்துட்டு உலகமெங்கும் உள்ளவங்க அவங்களாவே சில பேர் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. வாழ்த்து தெரிவிச்சு வீடியோவை வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிருக்காங்க. அந்த வீடியோவோட தொகுப்புலாம் இந்த வீடியோ முழுவதும் நம்ம வெளியிடுறோம். ஸோ அவங்க பெற்ற பயன்களை நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் சந்தோஷப்படணும், உங்களுடைய வாழ்த்துக்களையும் எனக்கு தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லி அன்போட கேட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு வந்து அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்ப்போம். அடுத்து எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பக்கபலமா இருந்து நான் அவர்கிட்ட இருந்து நிறைய ஒரு சுறுசுறுப்பு, வேகம் இதெல்லாம் கத்துக்கிடுவேன். அவங்க வந்து ஐயா ஆசிரியராக பணியாற்றக்கூடிய லட்சுமணன் ஐயா அவர்கள், அவங்க வந்து நம்ம சேனலுக்கு பத்தி பேசியிருக்காங்க. அது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. வாங்க அவங்க என்ன பேசியிருக்காங்கன்னு பார்ப்போம்.
பட்டினி கிடந்து பசியால் மெலிந்து பாழ்பட நேர்ந்திடினும் கட்டி இழுத்து கால்கை முறித்து அங்கம் பிளந்து இழந்து துடித்திடினும் பொங்கு தமிழை பேச மறப்பேனோ என்ற முண்டாசு கவிஞனை நினைவு கூர்ந்து இயற்கை அன்னையையும் தமிழன்னையும் உங்களையும் வணங்கி எனது வாழ்த்துரையை வழங்குகின்றேன். இன்றைய அவசர உலகில் ஊடகங்கள் சமூகத்தை சீர்படுத்தும் படியில் கொஞ்சம் தொய்வு உள்ளது என்பது எனது தாழ்மையான எண்ணமாகும். ஊடகங்கள் உணர்வு அகங்களாக மாறி அதில் வரும் நிகழ்வுகளை விமர்சனம் செய்கின்றவர்கள் களப்போராளிகளாக இல்லாமல் கருத்து போராளிகளாக மாறி வருவது தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்றாகும். இப்படிப்பட்ட இந்த ஊடக அலைவரிசையில் அருமை நண்பர் திரு புதியநாயகம் பெயருக்கேற்றபடியே புதிதாக சிந்தித்து எண்ணங்களை வண்ணங்களாக்கி useful ninety சிக்ஸ் என்ற பெயரில் ஆன்மீகம், ஜோதிடம், மருத்துவம், மற்ற மக்கள் மற்றும் மக்கள் அன்றாடம் சந்திக்கும் பிரச்சனைக்குரிய தீர்வுகள் ஆகியவற்றை காணும்போது என் மனமானது சிறகடித்து விண்ணில் பறக்கிறது. அவரை மனமாற வாழ்த்துகிறது. குடிசெய்வல் என்னும் ஒருவருக்கு தெய்வம் மடித்தற்று தான் முந்துரும் என்ற பொய்யாமொழி புலவனை மனதில் கொண்டு தன்குடியை சிற்றில்லையாக அமைத்துக் கொள்ளாமல் பேரில்லையாக வகுத்துக் கொண்ட அருமை நண்பர் புதிய நாயகம் அவர்களுக்கு தெய்வம் மட்டுமன்றி நாம் அனைவரும் அறிந்து கட்டிக்கொண்டு அன்னாருடைய அருண் செயல்களுக்கு பக்கபலமாக இருப்போம் என்று உறுதி கூறி அவரது செயல்களும் இந்த ஊடகமும் மென்மேலும் வளர இறையை வேண்டுகின்றேன். மனமாற வாழ்த்துகின்றேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
நான் ஒரு ஆசிரியர். இந்த useful ninety சிக்ஸ் சேனலை தொடர்ந்து பார்த்து வருகிறேன். இந்த useful ninety சிக்ஸ் சேனலில் ஒளிபரப்பக்கூடிய அனைத்து விஷயங்களும் என்னை போன்ற ஆசிரியர்கள் எளிமையாக அதை ஃபாலோ பண்ணுவதற்கு மாணவர்களிடத்தில் மாணவர்களிடத்தில் இளைய தலைமுறைகளிடத்தில் கொண்டு செல்வதற்கு வகையில் அமைந்துள்ளது. ஒளிபரப்பக்கூடிய தெய்வ வழிபாட்டு முறை, ஆன்மீக மற்றும் அறிவியல் சார்ந்த ஜோதிட முறை போன்றவர்களை மாணவர்களுக்கு இதை கற்றுக் கொடுப்பதன் மூலம் அவர்களும் எதிர்காலத்தில் ஒரு சிறந்தவர்களாக மாறுவதற்கு இந்த useful ninety six சேனல் ஒளி ஒளிபரப்பக்கூடிய புதிய நாயகம் மற்றும் பழனிவேல் அவர்கள் அவருடைய முயற்சி ரொம்ப சிறப்பானதாக அமைகிறது என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இது போன்ற செய்திகளை பொதுமக்களும் ஆன்மீக அன்பர்களும் பின்பற்றும் வகையில் தொடர்ந்து வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஆப்பிரிக்கால காங்கோ அப்படிங்கிற நாட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். யூடியூப்ல யூஸ்ஃபுல் நைன்டி சிக்ஸ் அப்படிங்கிற சேனலை பார்க்கக்கூடிய எனக்கு வாய்ப்பு கிடைச்சது. இதுல வந்து ஒரு நமக்கு தேவையான நல்ல விஷயங்களை தெரிஞ்சிக்கக்கூடிய நிறைய வீடியோக்களை எல்லாம் திரு புதிய நாயகம் அவர்கள் வந்து அதில் அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதனால அந்த யூஸ்ஃபுல் நைன்டி சிக்ஸ் சேனலை எல்லாரும் பாருங்க, அவருக்கும் ஆதரவு கொடுங்க. உங்களுடைய வாழ்க்கையும் மென்மேலும் வளம் பெற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ரமேஷ் பேசுகிறேன். Useful useful nine six channel வாயிலாக ரொம்ப ரொம்ப பயனுள்ள தகவல் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். சமீப காலத்தில் ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு லட்சம் சந்தாதாரர்கள் கடந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை வச்சு பயன்ப பயன்பட்டு இருக்காங்க. அது மேன்மேலும் வளர இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.
வணக்கம். Useful nine six channel YouTube channel நானும் பார்த்துட்டு இருக்கேன். நிறைய பயனுள்ள தகவல் வருது. ஒரு லட்சம் Subscribers வந்திருக்காங்க. நீங்களும் பாருங்கள், பயன்பெறுங்கள். வணக்கம்.
வணக்கம். யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனல் நான் பார்த்துட்டு இருக்கேன். நல்லா பயனுள்ள தகவலாக வந்துட்டு இருக்கு. நீங்களும் பாருங்கள், பயன்பெறுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். Useful ninety six channel YouTube மூலியமாக அவங்க நல்ல நல்ல தகவல்களை சொல்லிட்டு இருக்காங்க. அதை பார்த்து பயனடைஞ்சிட்டு இருக்கிறோம். அது இப்போ இந்த ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு லட்சத்துக்கு மேலே சந்தாதாரர்களை கடந்து போயிட்டு இருக்கு. அது மென்மேலும் வளர நான் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன்.
வணக்கம். உங்கள் சங்கரா சேனல்ல இருந்து பேசுறேன். செந்தில் பேசுறேன். நம்ம புவிதாஸ் சார் வந்து ஒரு யூஸ்ஃபுல் நைன்டி சிக்ஸ்னு ஒரு சேனலை ரன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒன் இயரா பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது நல்லா யூஸ்ஃபுல்லான இருக்குது. அவங்க பேர் வச்சதுக்கு ஏற்ற மாதிரியே அது யூஸ்ஃபுல்லா இருக்குது. நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்குது. ஜென்ரல் நாலேஜ் எல்லாமே சொல்றாரு. அதுல ஜோசியம் சம்பந்தப்பட்டது சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்குது. லைவாவும் வர்றாங்க, அதுலயே நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரி நல்லா இருக்குது.
நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது ஒன் லேக் Subscriber ரீச் பண்ணியிருக்காங்க. இன்னும் அந்த சேனல் வந்து நல்லா வளரணும். அதுக்காக நான் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். நல்லா இருக்குது, எனக்கு நல்லா பயனுள்ளதாக இருக்குது. என்னுடைய நண்பர்களுக்கு நான் இதை பற்றி நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், ரெகுலராக பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஃபேஸ்புக்கில் எல்லாத்துலேயுமே வருது, வாட்ஸ்அப் அதில் வருது, அது மூலமாக அனுப்பிக்கலாம். நீங்களும் பார்த்து பயன்பட்டுருக்குங்க. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் கோ முருகேசன், பெரம்பலூர் மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். உங்களை போன்றவே நானும் useful96 பயனர்கள் சேனல் மூலமாக தினமும் பல பயனுள்ள தகவல்களை யூடியூப் சேனல் மூலமாக ரூமில் இருந்தபடியே அறிந்து கொள்கிறேன். இது மிகவும் ஒரு மகிழ்ச்சியான தருணம். இந்த சேனல் வந்து போன வருடம் சித்திரை ஒன்று முதல் தொடங்கி முதல் வீடியோவாக விநாயகர் வழிபடும் முறையில் இருந்து பல பல பயனுள்ள தகவல்களை இந்த சேனல் மூலமாக ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்றனர். மிகவும் குறிப்பாக திருமணமாகாத பெண்கள் என்னென்ன வாழ்வில் செய்ய வேண்டும், உத்ராட்சம் அணிவதனால் ஏற்படும் நன்மைகள், திருநீறு பூசும் முறை, அதிகார குருப்பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது குருப்பெயர்ச்சி பலன்கள் மற்றும் விகாரி புத்தாண்டு குருப்பெயர்ச்சி பலன்கள் மற்றும் வாரம் இறுதி நாட்களில் லைவ் மூலமாக மக்களின் கேள்விகளுக்கு விடையறிதல் போன்ற பல பயனுள்ள தகவல்கள் இந்த சேனல் மூலமாக ஒளிபரப்பு செய்யப்படுகின்றன. இது மிகவும் எளிமையான முறையில் கூற வேண்டும் என்றால், தான் பெற்ற இன்பம் பெருக வையகம் இந்த பாடல் வரிகளுக்கு ஏற்ப இந்த சேனல் மூலமாக நான் பயனடைந்தது மட்டுமல்லாமல் எனது நண்பர்கள் மற்றும் உற்றார் உறவினர்கள் மூலமாக அவர்களுக்கு இந்த தகவல்களை பகிர்ந்து அவர்களும் பகிர்ந்து அவர்களும் பயன் பயனடைவதற்கு மிகவும் உறுதுணையாக உள்ளது. இதற்காக இந்த சேனல் உரிமையாளர்கள் திரு புதிய நாயகம் மற்றும் பழனிவேல் அவர்களுக்கு மிகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சேனல் தற்பொழுது ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்களை அடைந்துள்ளது. மற்றும் இது மட்டுமல்லாமல் மிகவும் சிறப்பாக நாளை முதல் முதலாம் ஆண்டை நிறைவு செய்து இரண்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கின்றது என்ற தகவல்களை அறிந்ததும் மிகவும் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இது போன்று பல பயனுள்ள தகவல்களை தினமும் இந்த சேனல் மூலமாக ஒளிபரப்பு செய்து தருமாறு திரு உரிமையாளரிடம் கேட்டுக்கொள்கிறேன். இந்த சேனல் மூலமாக பல வீடியோக்கள் ஒரு மனிதனின் முதல் எழுத்தில் ஆரம்பிக்கும் எழுத்தில் அவர்கள் வாழ்வில் என்னென்ன பயன்பெறுவார்கள் மற்றும் ஒரு மனிதன் இரவில் உறங்கும் பொழுது வரும் கனவுகள், அந்த கனவில் வரும் விலங்குகளோ பறவைகளோ அவற்றின் மூலமாக ஒரு கனவில் ஒரு காகம் வந்தால் அவற்றிற்கு என்ன பலன் கிடைக்கும், இது போன்ற யானை வந்தால் என்ன பலன் கிடைக்கும், இது போன்ற பல பயனுள்ள தகவல்கள். ஒரு வீட்டில் புதிதாக குடிபெயர்ந்தால் எந்த இடத்தில் என்னென்ன பொருட்களை வைக்க வேண்டும், எந்த இடத்தில் பூஜை அறை இருக்க வேண்டும் என்று பயனுள்ள தகவல்கள் மற்றும் எந்தெந்த பூக்களை கொண்டு பூஜை செய்ய வேண்டும், எந்தெந்த பூக்களை கொண்டு பூஜை செய்யக்கூடாது மற்றும் பல பயனுள்ள தகவல்கள் இந்த சேனல் மூலமாக அறிந்து கொள்ளப்படுகிறது. இந்த சேனல் யூடியூப் மூலமாக நாம் இருக்கும் இடத்தில் இருந்து ஒரு விஷயத்தை அறிந்து கொள்வதில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கின்றது.
எனது சார்பாக மிகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுபோன்று பல பல வாழ்வில் பயனுள்ள தகவல்களை useful nine six சேனல் சார்பாக அவர்கள் விநியோகம் செய்து மக்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை அளிக்குமாறு திரு புதியநாயகம் மற்றும் கோ பழனி அவர்களுக்கு நன்றிகளை மற்றும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமிர்தா சமையலுங்கிற பேர்ல யூடியூப் சேனல் வச்சிருக்கேன். நான் வந்து புதிய நாயகர் சாரோட யூஸ்ஃபுல் நைன்டி சிக்ஸ் சேனலை தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டே வரேன். அது நம்ம பாத்தீங்கன்னா நம்ம லேடிஸ்க்கு என்னென்ன டவுட் இருக்கோ எல்லாத்துக்கும் கிளீன் பண்றேன். நல்லா கிளீன் நல்லா அண்ணா சொல்றாங்க, நல்லா கேட்க நல்லா இருக்கு. ஏதாவது ஒரு அடுத்த ஒரு பண்டிகை ஏதாவது வருதுன்னா நம்ம அதுக்கு என்னென்ன பூஜை பண்ணணும், எதெல்லாம் நமக்கு ரொம்ப நல்லது, ஒரு பூ வைக்கிறதுல இருந்து ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களை கூட பாத்தீங்கன்னா நல்லா எல்லாத்தையும் தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணி நல்லா சொல்றாங்க. இது பொதுவா வந்து யூஸ்ஃபுல் நைன்டி சிக்ஸ்ங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லான சேனல். நீங்களும் எல்லாரும் பார்க்கலாம். உங்களுக்கு என்ன சந்தேகங்கள் என்ன சந்தேகம் இருந்தாலும் பரவாயில்ல கேட்கலாம். நேரடியாக நீங்க கேட்கணும்னா ஞாயிற்றுக்கிழமை பாத்தீங்கன்னா அண்ணன் லைவ்ல ரெகுலரா வந்துட்டு தான் இருக்காங்க. நம்ம அதுல கூட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்ப அவங்க சேனல் ஆரம்பிச்சு ஒன் இயர் ஆகுது. அதுக்குள்ள ஒரு லட்சம் Subscriber தாண்டிட்டாங்க. இன்னும் அடுத்து இது சீக்கிரமே இதை விட அதிகமான Subscriber வந்து நாங்களா விஷ் பண்ணணும் அப்படிங்கிறத எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். யூஸ்ஃபுல் நைன்டி சிக்ஸ் Subscriber உங்களில் நானும் ஒருத்தன். நம்ம யூஸ்ஃபுல் நைன்டி சிக்ஸ் சேனல் மூலமாக நிறையா பயனுள்ள விஷயங்கள் தெரிஞ்சிருப்போம். இது வரைக்கும் நானும் நிறையா அவங்க வந்து பார்த்துருக்கேன், நிறையா தெரிஞ்சிருக்கேன். அவங்க தெரிஞ்சவங்க தான், அவங்க மூலமாக தான் எனக்கு நிறைய ஆன்மீகத்தில் ஈடுபாடே வந்தது. ஈவன் அவங்க போட்ட எல்லா வீடியோவும் பார்த்தேன்லாம் நான் சொல்ல முடியாது, பட் சம் வீடியோ பார்த்துருக்கேன், அது எனக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருந்திருக்கு. நிறைய வீடியோ கொஞ்சம் வீடியோ பார்த்துருக்கேன், அதுக்கு இன்னும் கொஞ்சம் வீடியோ பார்க்காம இருக்குது. டைம் கிடைக்கும் போதெல்லாம் அந்த வீடியோ பார்ப்பேன். இப்போ நம்ம போயிட்டு இருக்கிற இடத்துல நம்மளால் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் ஆன்மீகத்துலேயோ இல்லை ஒரு யோகா விஷயத்துலையோ நம்மளால் தெரிஞ்சுக்க முடியாது. ஆனால் அதை அவங்க ஸ்பெண்ட் பண்ணி அதுக்கு தனியாக ஒரு வீடியோ எடுத்து அவங்க யூடியூப்பில் அப்லோட் பண்ணி அதை நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறதுக்காக சொல்கிறாங்க. அது இன்னும் பாருங்கள், இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். லைஃபுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதெல்லாம் ஆன்மீகமும் சரி யோகாவும் சரி, உங்கள் லைஃப்பில் நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம், அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உண்மையிலேயே இப்போ நீங்கள் ஒரு படம் பார்த்துட்டு வெளில வரும்போது அந்த படத்தை பற்றி கற்று கேட்கும்போது நீங்கள் சொல்லுவீங்க, டைட்டிலுக்கு ஏற்ற படம் அப்படின்னு சொல்லுவீங்க பார்த்தீங்களா? அதேமாதிரி தான் டைட்டிலுக்கு ஏற்ற சேனல் இது யூஸ்ஃபுல் நைன்டி சிக்ஸ். உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் புதியராஜ். நான் காஞ்சிபுரத்துலேருந்து பேசுகிறேன். யூடியூப் யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனலில் நானும் ஒரு மெம்பராக இருக்கேன். முதல் கட்டமாக மிஸ்டர் புதிய நாயகம் அவர்களுக்கு நான் என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏனென்றால் அவர் வந்து ஜென்ரல் லைஃப்க்கானவும் ப்ளஸ் அஸ்ட்ராலஜிக்கல் ரிலேட்டடாகவும் நிறையா வீடியோ ஷேர் பண்ணிக்கிறாரு. நிறையா கொஷின்ஸ்க்கான ஆன்சர்ஸும் வந்து இப்போ ஷேர் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது வந்து ரொம்ப என் லைஃப்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நானும் நிறையா வீடியோங்களை வந்து வீடியோ ட்ரை பண்ணி வீட்டில் ட்ரை பண்ணியிருக்கேன். நிறைய இம்ப்ரூவ் ஆகியிருக்கேன். என் லைஃப் இம்ப்ரூவ் ஆகிருக்கு. என்னுடைய வாழ்க்கை தரமும் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிட்டே போகுது. ஸோ நீங்கள் யாரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கான வீடியோங்கள்லாம் பார்த்து உங்கள் லைஃப் இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் நிறையா வீடியோக்களை வந்து ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறத மிஸ்டர் புதிய நாயகம் அவர்கிட்ட நான் வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஜோதிடரான யோகா மாஸ்டரான நம்ம புதிய நாயகம் சார் வந்து யூடியூப் சேனல் ஆரம்பித்து ஒரு வருஷத்தை கடந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு வருஷத்தில் ஒரு லட்சம் Subscriber அடைஞ்சது வந்து மிக்க மகிழ்ச்சி தெரிவிக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த தருணத்தில் வந்து அவங்க வந்து ஜோதிடத்தையும் சரி, ஆன்மீகத்தையும் சரி, பல விஷயங்களை வந்து தெரியாத விஷயங்களையும் சரி, சந்தேகங்களையும் சரி, இந்த யூடியூப் சேனல் மூலியமாக அவங்க வந்து நிவர்த்தி பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்களோட பணி வந்து மென்மேலும் வளரணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாம் வல்ல அந்த காமாட்சியை வேண்டிக்கிறேன். மிக்க நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் நாராயணன், ஈஸ்ட் ஆப்பிரிக்காவிலேருந்து பேசுகிறேன். எனது பள்ளிக்கால நண்பர், பாலிய சிநேகிதர் திரு புதியநாயகம் அவர்கள் ஆரம்பித்துள்ள useful nine six சேனல் கடந்த ஒரு வருடத்திற்குள் ஒரு லட்சம் ஃபாலோவர்களை தாண்டி வெற்றிகரமாக போய் கொண்டுள்ளது. அந்த யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனலில் பல பயனுள்ள தகவல்களை மிகவும் எளிய முறையில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரைக்கும், ஏழை முதல் பணக்காரர் வரைக்கும் அனைவருக்கும் புரியும் மொழியில் எளிய தமிழில் மிக சுலபமாக நல்ல பயனுள்ள தகவல்களை ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் தினமும் அவர்களுக்கு தினமும் நமக்கு எடுத்து சொல்லி பல பயனுள்ள தகவல்களை மக்கள் பயன்பெறும் வகையில் கூறிக்கொண்டுள்ளார். இந்த முயற்சி வெற்றியடைந்துள்ளது. எண்ணம் போல் வாழ்வமையும். அதுபோல் என் நண்பர் எடுத்துக்கொண்ட முயற்சி மென்மேலும் வெற்றியடைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். அவருடைய முயற்சிகள் தொடர வேண்டும். வாழ்க வளமுடன். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். YouTube channel useful ninety six அப்படிங்கிற சேனலை வந்து அன்பு சகோதரர் திரு யோகா சிவா அவர்கள் வந்து ந- நடத்திட்டு இருக்காரு. அது வந்து இப்போ தொண்ணூ சாரி ஒரு லட்சம் வாடிக்கையாளர்களை பார்வையாளர்களை கொண்டிருக்குன்னு நான் கேள்விப்பட்டு ரொம்ப சந்தோஷப்படுறேன். அந்த ஒரு லட்சம்ங்கிறது ஒரு கோடி ஆகணும். உண்மையிலேயே அவர் ஒரு கலை சேவை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அறுபத்தி நாலு கலையில வந்து ஜோதிடம், யோகா அதெல்லாம் மிக சிறந்த கலைகள். ஆஹ் ஏன் சிறந்த கலைன்னு சொல்றேன்னா, அது சாதாரண கலையா இருந்தாலும் இவர் வந்து அதை சிறந்த கலையை ஆக்கிக்கிட்டு இருக்காரு.
அதனால வந்து ஒரு சிறந்த கலையை, ஒரு சிறந்த கலைஞரை வந்து நம்ம எல்லாரும் பாராட்டியே ஆகணும். இவர் போடுற அந்த வீடியோஸ்லாம் ரொம்ப அழகா இருக்கு. அதாவது இது உங்கள் நேரம், அப்புறம் வந்து ஜோதிட பாடம், சிவராத்திரி பற்றி, பொங்கல் பற்றி, அப்புறம் கனவுகள் பற்றிலாம் இவர் போடுறது ரொம்ப நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம வந்து யூடியூப் திறந்தாலே நேரம் வந்து வீணாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவரோட வீடியோ பார்க்கும்போதெல்லாம் நேரம் வந்து எவ்வளோ பிரயோஜனமாகுது, பிரயோஜனமான நேரத்தை நம்ம செலவிடுறோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி இருக்கும். அதே மாதிரி ஜாதகம் சொல்லும் போது வந்து பாசிட்டிவான விஷயங்கள் நம்மளை பற்றி நிறைய சொல்லுவார். நெகட்டிவாக அது இருந்தால் கூட அதை எப்படி நம்ம பாசிட்டிவாக அதை மாற்றி சொல்லணும், ஐ மீன் அது வந்து கரெக்டான முறையில் நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லி நம்மளை பயப்படாமல் சொல்ல வச்சு அந்த விஷயத்தை நம்மளை ஏற்றுக்க வச்சு அந்த அந்த பாதிப்புலேருந்து வெளியே எப்படி வரணும் அப்படிங்கிறதெல்லாம் அருமையாக சொல்லுவார். இவரோட ஒரு லட்சம் Subscriber வந்து ஒரு கோடி ஆகணும், மென்மேலும் இவரோட கலை சேவை வளரணும், இவங்க யூடியூப் சேனல் வந்து ஒரு கோடி வா நபர்களை, வாசகர்களை, ஒரு பார்வையாளர்களை தொடரணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். என் பேர் முத்து மீனாட்சி, சொந்த ஊர் எனக்கு திருநெல்வேலி. நான் ஒரு பரதநாட்டிய ஆசிரியர். யோகா சாரோட வந்து க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஒரு எட்டு வருஷமா அவர் எனக்கு தெரியும். அவரோட சேனல் வளர வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நம்மளுடைய நான் உங்களுடைய முத்துசாமி, சென்னையிலேருந்து பேசுகிறேன். யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் அப்படிங்கிற யூடியூப் சேனலை தொடர்ச்சியாக நான் வாட்ச் பண்ணிட்டு வரேன். அதில் உள்ள எல்லா விஷயங்களும் ரொம்ப அற்புதமாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் முக்கியமாக இந்த ருத்ராட்சத்தை பற்றி போட்டதும் ஜோதிட தகவலும் ரொம்ப அருமையாக இருக்குது. இதில் இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு லட்சம் Subscriber வந்திருக்காங்க. அது ரொம்ப சந்தோஷம். இந்த சேனல் மென்மேலும் வளர நான் வந்து மனமாற இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜபாளையம் பேச்சியப்பன், எழுத்தாளர். நண்பர் புதிய நாயகத்துடைய யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் என்ற யூடியூப் சேனல் வர சித்திரையோட ஓராண்டு நிறைவு செய்யுது. அது மிக்க மகிழ்ச்சி. அதில் மேலும் மிக சிறப்பான அம்சம் என்னென்னா, ஒரு லட்சம் Subscriber தொட்டிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியை உண்டாக்குது. அதற்கான தகுதி இந்த யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனலுக்கு முழுக்க முழுக்க இருக்குது. அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்த ஆண்டு நிறைவுக்குள்ளே, அதாவது அடுத்த சித்திரை ஒன்றுக்குள்ளே அஞ்சு லட்சம் Subscriber, ஏன் ஒரு கோடி Subscriber தாண்டி போனால் கூட ஆச்சரியப்பட வேண்டியதில்லை. ஏன்னா அந்தளவுக்கு தகுதியும் திறமையும் நம்ம புதிய நாயகம் ஐயா அவர்களுக்கு இருக்குது. அவர் மென்மேலும் உயர்வார், வாழ்க்கையில் சிறப்படைவார். ஒரு விஷயம் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், பாசிட்டிவ் திங்கிங் ப்ரொவைட் பாசிட்டிவ் ரிசல்ட்னு சொல்லுவாங்க. நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள் நல்ல விளைவுகளை உருவாக்கும்பாங்க. அது நம்ம யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனலுக்கு புதிய நாயகம் அவர்களால் மிகச்சிறப்பாக கனகச்சிதமாக அமைஞ்சிருக்கு. இது மிகப்பெரிய வெற்றி அடையும், உலக லெவலில் பெரிய புரட்சியை ஏற்படுத்தும். அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. இது மென்மேலும் வளர வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் விஸ்வநாதன். இப்போ பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ்னு ஒரு வீடியோ சேனல் போயிட்டுருக்கு. அதில் வர்ற எல்லா வீடியோஸுமே நான் பார்த்துட்டு தான் இருப்பேன். எல்லாமே நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது, யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒன் லேக் Subscriber வேறு வந்திருக்காங்க. அந்த சேனல் நல்லா இன்னும் நிறைய Subscriber வந்து எல்லாருக்கும் எல்லா வீடியோஸும் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல் ஆகணும்னு ஆசைப்பட்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். அடியேன் இசையாசிரியர் கணேஷ் ராஜபாளையத்திலிருந்து. கடந்த ஒரு ஆண்டுக்கும் மேலாக யூஸ்ஃபுல் நைன்டி சிக்ஸ் என்ற யூடியூப் சேனல் வாயிலாக பல அரிய விஷயங்களை அள்ளி தந்து கொண்டிருக்கும் ஐயா புதிய நாயகம் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த சேனலானது பல வளர்ச்சி அடைந்து மென்மேலும் வளர எல்லா வல்ல இறைவனை வேண்டி பிரார்த்தித்துக் கொள்கிறோம். நன்றி.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞான தண்டாயுதபாணி சுவாமிக்கு அரோகரா. அன்பான அன்பர்களுக்கு அனைவருக்கும் யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனல் ஒரு ஆண்டு முடிந்து இரண்டாவது ஆண்டு அடியெடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறது. ஒரு லட்சம் சந்தாதாரர்கள் உள்ளார்கள். நல்ல பயனுள்ள தகவல்களும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அனைவரும் பார்த்து இந்த யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் மென்மேலும் வளர பழனி குடியிருக்கும் ஞான தண்டபாணி சுவாமி அருள் புரிய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம்.